Blessed day, everyone.
Blessed day, everyone. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா another day vlog. We're going to the library to return some DVDs, borrow some DVDs and
ஆனா மொத்தத்துல புக்ஸ் இல்ல.
<laughs> DVDs.
ஏன்னா புக்ஸ் எல்லாமே நாங்க வந்து online, no,
படிக்கிறது இல்ல.
No.
audio புக்ஸாக தான் எடுத்துட்டு இருக்கோம் because it's more hygienic and
Yeah. And இதே லைப்ரரியில் ஒரு டீன் கான்டெஸ்ட் இருக்கு. அதில் வின் பண்ணோம். டீன்னா நான் தான் டீனேஜர். அக்கா செய்ய முடியும். அக்காஸ் ஓவர் 18. ஓகே.
அக்கா அக்கா.
I'm an old person.
ஒரு ஆக்டிவிட்டி புக்லெட் எவ்ரி வீக் ஒரு ஆக்டிவிட்டி செஞ்சு செஞ்சு ஒரு ஒரு வீக்கும் போய் கொடுத்தோம்னா ஒரு டிக்கெட் பேக்கில் இருக்கும். பேக் சைடில் ஒரு டிக்கெட் இருக்கும் பின்னாடி. அதை போய் கொடுத்தோன்னா ஒரு பெரிய ப்ரைஸ் கிடைக்கும், ஒரு கிஃப்ட் கார்டு.
ஆக்டிவிட்டிஸ் பிள்ளைங்க ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ணி செய்யும் போது அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கார்டு கிடைக்கும் போது அது ஒரு சந்தோஷமா இருக்கும். ஓ, நாங்க இவ்வளவு செஞ்சிட்டோம், நாங்க இந்த அச்சீவ் பண்ணிட்டோம்னு நினைக்கும் போது அது ஒரு சந்தோஷமான விஷயம்.
Yeah. Plus,
அதே கொடுத்து புக்ஸ் வாங்கும்போது பாத்தீங்கன்னா அது என்னமே ஒரு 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 படி மேலன்னு சொல்ற மாதிரி அது நல்ல விஷயம் தான்.
அதை விட பார்த்தீங்கன்னா சம்மர் டைம்ல அசைட் ஃப்ரம் வாலண்டியர் ஒர்க் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம், மீதி நேரம்லாம் வெட்டியாக தான் இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சால் அது ஒரு ஆக்கியபைடாக இருக்கலாம். அந்த யா அதனால ஸோ அதுக்கு தான் போயிட்டு வரோம்.
மைண்ட் வந்து எங்கேயுமே டிஸ்ட்ராக்ட் ஆகாது, அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். தமிழ் கடை
அதுக்கப்புறம் அப்படியே ஷாப்பிங்கும் போயிட்டு வர போகிறோம். ஆக்சுவலி இன்னைக்கு காலையில் தான் எனக்கு என்னோட ஃபைனல் சம்மர் கோர்ஸோட எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. So I'm a free bird.
Yeah, இன்னொரு few weeks and then school.
Can you be quiet? School's for you too in a few weeks.
நாங்களுமே ஃப்ரீ பேர்ட். நானுமே ஏன்னா அந்த புள்ள படிக்கிறதுக்காக என்னையும் உட்கார வச்சு உட்காரு உட்காரு படி என்னோட வெயிட் பண்ணு.
இல்லைன்னா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா தனிமையா இருக்குமா, அதனால தான்
ஏன்னா இப்படித்தான் நாங்க இப்படித்தான் வெயிட் பண்ணுவேன். என்னன்னா அப்பதான் பிள்ளைங்களுக்கு படிக்கிறாங்கன்னா நாங்க பக்கத்துல இருந்தோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு தனியா இல்ல, நாங்க நல்லா இருக்கோம், பக்கத்துல ஒரு சப்போர்ட் இருக்கான்னு நினைப்பாங்க.
இமோஷனல் சப்போர்ட்.
Yeah.
அதுக்காக இருக்கிறது அது ஒரு சந்தோஷம் தான் அது.
இதில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க மண்டே வந்து ஒரு statutory provincial holiday, so library க்ளோஸ்டா.
And see if you've actually completed everything. At the technicality. Birthday, birthday. Those are coming back, you know that, right? Flip phones are coming back.
Yeah.
Samsung has a really good one.
இதான் ஹோல்ட் செக்ஷன். ஏன்னா வேணுமான எல்லாமே ஹோல்ட் பண்ணியாச்சு. Here, Akash.
It's okay.
Oh my God. Interesting.
Stairs.
இதில் தான் நாங்கள் எங்களோட ஆடியோ புக்ஸ், இ புக்ஸ் எல்லாமே எடுக்கிறது. ஸோ இதான் எங்கள் கம்யூனிட்டி லைப்ரரி. ஆல்ரெடி ஒரு vlog போட்டிருக்கோம் இங்கே வந்து. ஆனால் இந்த சைடெல்லாம் நாங்கள் வரவே இல்லை. ஸோ இன்றைக்கி இதை பார்க்கலாம். இந்த இருக்குது வாட்டர் ஃபவுண்டன். இதெல்லாம் புக் பண்ணி மீட்டிங்ஸ் செய்யலாம். இதுக்குள்ளெல்லாம் ஒர்க் பண்ணலாம். பெரிய லைப்ரரி.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ப்ளே கிரவுண்ட், அங்கே ஒரு ரெடி செட் க்ரோ ஒரு குட்டி கம்யூனிட்டி கார்டன் இருக்குது.
Activity book.
You didn't even do your reading program.
Yeah, I'll do that, but I like this. Wow, look at that one and only lonely sunflower.
நீ அந்த பெருசு
அதுதான்
இவ்வளோ பெருசு.
இதான் அந்த கம்யூனிட்டி கார்டன்.
இந்த ப்ளூபெர்ரி, இந்த ப்ளூபெர்ரி.
அவங்க யாருன்னு தெரியல. ஆ? Oh, yeah. See?
இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த ஒரு ஒரு குட்டி குட்டி ஸ்பேஸை ரெண்ட்டுக்கு எடுத்து அவங்களே தோட்டம் போட்டுக்கலாம். அதில் நம்பர் இருக்குது, டீட்டெயில்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நாங்கள் அதில் போடுறோம். நீங்கள் வேணும்னா நெக்ஸ்ட் சம்மருக்கு நீங்கள் அந்த குட்டி பீஸை எடுத்துட்டு அப்படியே விவசாயி விவசாயி அப்படின்னுட்டு செய்யலாம்.
விவசாயி.
நான் நிறைய எல்லாமே இருக்கு. அந்த பாருங்க, இந்த ப்ளூபெர்ரி அம்மே இங்க பாருங்க.
I know. இது வந்து வைல்டாவே வளருது. என்னம்மா? Oh my God.
இல்ல
Otto, Otto, take that big sunflowers and shorts so we can kill it if you Take that big sunflower.
Yes. Oh my god, I didn't even see these. Wait, what?
இருக்கு பூசணிக்காய். ஆனால் என்ன முறை இல்லை, பூக்கள் வந்துருச்சு. இந்தா
Fall weather வந்துருச்சா இனிமே பூசணிக்காயெல்லாம் வந்துடும்.
I love fall.
இந்தா.
Do you love fall and the hot cocoa by the fireplace?
That's winter.
Oh, sorry.
Fall's like apple pie, pumpkin pie.
Pumpkin picking. அவங்க உள்ளே மேட்ச் என்னமோ நடக்குது இல்லை, ப்ராக்டிஸ் or something. ஒரு uncles team. Yeah.
இந்த பக்கத்துல லைப்ரரிக்கு வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னா பாருங்க, அப்படியே ஒரு பாத் வச்சுருக்காங்க. ஒரு 4 ரவுண்ட் இல்லை ஒரு 10 ரவுண்ட், முடிஞ்சால் ஒரு 100 ரவுண்ட்ஸ் ஓடிட்டு இல்லைன்னா
அப்படியே அந்த காட்டுக்குள்ள ஒரு ட்ரெயில் இருக்கு.
Oh yeah.
அதுல எல்லாரும் போயிட்டு உள்ள ஜிம் இருக்கு.
அதுலேயும் ஒருக்கா நடந்துட்டு அந்த இயற்கை எல்லாம் கொஞ்சம் ரசிச்சுட்டு பச்சை பசையிலன்னு இருக்கா பாருங்க.
ம்.
எவ்வளோ வானுயர்ந்த சோலையிலே நான் இருந்து பாடுகிறேன். வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகிறேன், நான் வறண்டு நான் வறண்டு பாடுகிறேன் அப்படின்னு தொண்டை வறண்டுட்டேன் விட்டுட்டேன்.
<laughs> Oh, என் தொண்டை வறண்டுருச்சு, விட்டுட்டீங்க.
ஸோ நாங்கள் லைப்ரரி போயிட்டு அப்படியே குட்டி ஷாப்பிங் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
எஸ்.
ஏன்னா நாங்கள் நேற்று ப்ரெட்டை ஒரு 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 விதமான ப்ரெட் ஒன்று நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அதனால் இன்னைக்கு போய் அதை எடுத்துட்டு சூப்பராக வந்துட்டோம். ஸோ அவ்வளோதான் இன்னைக்கு. நாளைக்கு இன்னொரு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங் vlogல நாங்கள் பார்ப்போம். எல்லாருமே எப்போவுமே சேஃபாக இருங்க,
சேஃபா இருங்க, சந்தோஷமா இருங்க.
சேஃபாக இருங்க, சந்தோஷமா இருங்க.
சந்தோஷமா இருங்க. மறக்காம
மறக்காம
மறக்காம எங்க
எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப்
எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பண்ணிடுங்க. Have a blessed
Have a blessed
Have a blessed day.
day.
day.